ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله. وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قنية كوريا الله من أديار الله هو ينجي كل مار ينكم وبدسم سيدا وناه يبدي الله نمّي إندرت خلي ونروح <تصفح> تينانو அது போன்ற அல்லாஹ் ஜென்மத்தில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹமது அலஹி வசல்லம் அவர்களுடைய சொர்க்கத்திலே அவர்களோடு அவர்களுடைய குடும்பத்தார்களோடு அவர்களுடைய தோழர்களோடு அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய மார்க்கம் ஒன்றுதான் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இந்த அல்லாஹில் இஸ்லாம் அல்லாஹ் இந்த தீனை அங்கீகரித்து இருக்கின்றான் படைத்த இறைவன் உண்மையின் இறைவன் சத்தியத்தின் இறைவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய மார்க்கமாக அல்லாஹ் பொருந்திக் கொண்டிருக்கின்றான் கண்ணியத்துக்குரியவர்களே சத்தியம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சத்தியத்திற்கு அந்த சத்தியத்தை அழிப்பதற்காக அல்லது சத்தியத்தை எதிர்ப்பதற்காக அசத்தியங்களும் இந்த பூமியில இருந்து கொண்டிருக்கும் என்பதுதான் இந்த உலகத்தின் நியதி கண்ணியத்துக்குரியவர்களே நாளுக்கு நாள் நிமிடத்திற்கு நிமிடம் முஸ்லிம்களுக்கு எதிராக இஸ்லாமிற்கு எதிராக புரட்சிகளும் கிளர்ச்சிகளும் இந்த உலகளாவிய அளவில் நடந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் கண்டுகொண்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே மீடியாக்கள் மூலமாகவும் சரி தனிநபர்கள் மூலமாகவும் சரி ஒரு சமுதாயத்தின் மூலமாகவும் சரி அல்லது ஒரு தனிப்பட்ட மதத்தின் மூலமாகவும் சரி இஸ்லாமு இஸ்லாமிற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் எதிர்ப்புகள் கிளம்பிக் கொண்டிருப்பதை அந்த மார்க்கத்துடைய அடிப்படைகளை தகர்த்து மக்களின் உள்ளத்திலே இந்த மார்க்கத்தை பற்றிய ஒரு தவறான கண்ணோட்டத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே உலகத்தில் உள்ள எதிரி சக்திகள் எதிர்ப்பு சக்திகள் கிளம்பிக் கொண்டிருப்பதை நாம் கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது முஸ்லிம்கள் எல்லோரும் எப்போது அல்லாஹுடைய உதவி வரும் எப்போது அல்லாஹூர் ஆலமீன் இந்த முஸ்லிம்களை மேன்மைப்படுத்துவான் உலகத்திலே அல்லாஹுடைய அல்லாஹுடைய தீனை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து எப்போது அல்லாஹுடைய தீன் இந்த உலகத்திலே மேம்படுத்தப்படுமோ அப்போது காபிர்கள் பயப்படுவார்கள் முஸ்லிம்களை பார்த்து அஞ்சுவார்கள் என்று அல்லாஹூர் அபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் குரானிலே கூறுகின்றானே அந்த நாள் எப்போது வரும் என்று எல்லா முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் எல்லா மூமின்களுடைய உள்ளத்திலும் ஆசை இருந்து கொண்டிருக்கிறது மத்தா நசுருல்லா அல்லாஹ் எப்போது உதவி செய்வான் அலா இன்னு அல்லாஹி கரீம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் பதில் சொல்லுகிறான் கவலைப்படாதீர்கள் அல்லாஹுடைய உதவி மிக சமீபத்தில் இருக்கிறது வலா நீங்கள் கவலைப்பட வேண்டாம் வேண்டாம் நீங்கள் நீங்கள் பயப்பட தான் உயர்வானவர்கள் நீங்கள் வாழ்ந்தால் அல்லாஹ் ஆலமின் நம்முடைய ஈமானை அங்கீகரித்து நம்மை உயர்ந்தவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் சேர்ப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே இந்த விமர்சனங்களில் இந்த எதிர்ப்புகளில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தான் அல்லாஹுடைய தீரையும் அந்த தீனை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களையும் தீவிரவாதிகளாக அல்லது தீவிரவாதத்தை ஊக்குவிக்க கூடிய ஒரு மதமாக இன்று உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் மத்தியிலே செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே இதனுடைய ஆராய்ச்சியை இதனுடைய உண்மையை இந்த உலகத்திற்கு சமர்ப்பித்துதான் ஆக வேண்டும் உண்மையில் முஸ்லிம்கள் தீவிரவாதிகளா உண்மையில் இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமா உண்மையில் இந்த உலகம் ஆரம்பித்ததில் இருந்து எத்தனையோ மத கோட்பாட்டுகள் அழிந்து சென்றது முஸ்லிம்களும் ஆழ்ந்தார்களே அப்போதிலிருந்து இப்போது வரை உண்மையில் முஸ்லிம்கள் மட்டும்தான் அல்லது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்றது ஊக்குவிக்கின்றது என்று கூறுகின்றார்களே இது உண்மையா கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்திலே நடந்த கிளர்ச்சிகளை எடுத்து பாருங்கள் இந்த நடந்த கலவரங்களை எடுத்து பாருங்கள் இந்த உலகத்திலே நடந்த தீவிரவாத தாக்குதல்களை எடுத்து பாருங்கள் எத்தனையோ மன்னர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் எத்தனையோ நாட்டின் அதிபர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் எத்தனையோ நாடுகளிலே குண்டு வெடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னால் வரை இந்த உலகத்திலே நடந்த எத்தனையோ கலவரங்கள் எத்தனையோ கிளர்ச்சிகள் இந்த அத்துணை கிளர்ச்சிகளிலும் நீங்கள் வரலாற்று புத்தகங்களிலே தேட முடியாது ஒரு முஸ்லிமின் பெயரை எப்போது செப்டம்பர் செப்டம்பர் என்ற என்ற ஒரு நிகழ்வு இந்த பூமியிலே நடந்ததோ இரட்டை கோபுரம் எப்போது இடிக்கப்பட்டதோ அதை செய்தவர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு எப்போது இந்த உலக மன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டதோ அன்றில் இருந்து இன்று வரை எங்கு என்ன நடந்தாலும் சரி எந்த நாட்டிலே என்ன கிளர்ச்சி நடந்தாலும் சரி ஒரு சிறிய சண்டை நடந்தாலும் சரி முஸ்லிம்கள் தான் இதை செய்தார்கள் முஸ்லிம் முஸ்லீம் தீவிரவாதிகள் தான் இதை ஊக்குவித்தார்கள் என்ற ஒரு நிகழ்வை நாம் கண்டுகொண்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே முஸ்லிம்களில் தீவிரவாதியாக இருக்கலாம் தீவிரவாத செயலை செய்யலாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் சிலர் ஆனால் ஒரு தனிப்பட்ட மக்கள் செய்யும் காரணத்தால் ஒரு தனிப்பட்ட குழு செய்யும் காரணத்தால் ஒட்டுமொத்த மதத்தையும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் தீவிரவாதி என்று கூறினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை இருநூத்தி ஐம்பத்தி யூதர்கள் மூலமாக நடத்தப்பட்டிருக்கிறது சான்றிக்கிறது அப்போது ஒட்டுமொத்த யூதர்களும் தீவிரவாதிகளா ஒட்டுமொத்த யூத மதமும் தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மதமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு முன்னால் உலக வரைபடத்திலே இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இல்லாமல் இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு இந்த உலக வரைபடத்திலே ஒரு புதிதாக ஒரு நாடு யூதர்களின் கிளர்ச்சியால் யூதர்களின் அடக்குமுறையால் யூதர்களின் வன்முறையால் ஒரு முஸ்லீம் நாட்டிற்குள் புகுந்த அகதிகள் அந்த நாட்டை சொந்தம் கொண்டாடி ஒரு புதிய நாட்டை உருவாக்கினார்களே முஸ்லிம்களை அழைத்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு முன்னால் இல்லாத நாடு உருவானதற்கு காரணமாக இருந்த அந்த முஸ்லிம்களை கொலை செய்த ஒரு யூதர்கள் தீவிரவாதிகள் என்றால் ஒட்டுமொத்த யூத மதத்தையும் தீவிரவாத மதம் என்று சொல்ல முடியுமா என்ற ஒரு கிறிஸ்துவ குழு பிபிசி கட்டிடத்தின் மேல் தாக்குதல் நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஒகோலமா கொலை செய்யப்பட்டாரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டைம்ஸ் நியூஸ் பேப்பர் இருக்கக்கூடிய கட்டிடம் இருபத்தி ஒரு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் அந்த கட்டிடத்திலே இவற்றை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று உலகம் உண்மை சான்றி கூறியது அப்படி என்றால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மதமும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்க கூடிய மதமா ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் தீவிரவாதிகளா கண்ணியற்ற குறிவர்கள் இவர்கள் யாரை தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா ஆப்கானிஸ்தானிலே போராடக்கூடியவர்கள் ஈராக்கிலே போராடியவர்கள் சிரியாவிலே போராடியவர்கள் பலஸ்தீனிலே போராடியவர்கள் இவர்களை பார்த்துதான் அவர்களுடைய தோற்றத்தையும் ஆடையும் பார்த்துதான் இவர்கள் தீவிரவாதி என்று கூறுகிறார்கள் கண்ணியற்றுக்குரியவர்களே அன்பு மாற்று மத சகோதரர்களாக வாழக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன் ஒருவர் ஒரு நாட்டிற்குள் புகிறார் ஒரு நாட்டிற்குள் வருகிறார் ஈராக் என்ற ஒரு பிரதேசம் சதாம் ஆட்சி செய்யப்பட்ட காலத்திலே அமெரிக்காவை ஆட்சி செய்த ஜார்ஜ் புஷ் ஒரு அறிக்கை விடுகிறார் இராக்கிலே அணு ஆயுதம் அணு ஆயுதம் பதுக்கப்பட்டிருக்கிறது என்று அதை தேடுவதற்காக ஒரு குழுவை அனுப்புகிறேன் என்ற பெயரில் ஒட்டுமொத்த ஈராக்கின் மீதும் போர் தொடுத்து லட்சம் முஸ்லிம் குழந்தைகளை ஐந்து லட்சம் முஸ்லிம் குழந்தைகளை பாலகர்களை கொலை செய்தாரே இது தீவிரவாதம் இல்லையா அதற்கு எதிராக தன் நாட்டின் மீது அடக்குமுறை செய்யும் பொழுது தன் நாட்டை ஒரு சக்தி எதிர்க்கும் பொழுது தான் வாழக்கூடிய ஒரு நாட்டிலே அடிமைகளாக தாங்கள் மாற்றப்படும் பொழுது அதை எதிர்த்து கிளம்புவது தீவிரவாதம் என்றால் அதை எதிர்த்து கிளம்புவது தீவிரவாதம் என்றால் இந்தியாவிலே அந்நியர்கள் உள்ளே நுழைந்த பொழுது இந்தியாவிற்கு இந்தியாவிலே இந்திய மக்கள் முஸ்லிம்களும் சரி மாற்று மதத்தார்களும் சரி நடத்தினார்களே அந்த போராட்டம் அது தீவிரவாத போராட்டமா அதை அணு ஆயுதங்கள் மூலமாக நடத்திய சுபாஷ் சந்திர ஒரு தீவிரவாதியா என்ன சொல்லுவீர்கள் அவர்களை என்ன சொல்கிறோம் சுதந்திரவாதிகள் அவர்கள் சுதந்திர போருக்காக நாட்டுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் ஆம் பலஸ்தீனிலே அந்த மக்கள் தன்னுடைய நாட்டு விடுதலைக்காக போராடுகிறார்கள் ஈராக்கிலே அந்த மக்கள் தன்னுடைய நாட்டு விடுதலைக்காக போராடினார்கள் ஆப்கானிஸ்தானிலே அந்த மக்கள் தன்னுடைய நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுவதை பார்த்து போராடினார்கள் இவர்களை தீவிரவாதி என்று முத்துரை குத்துவது எந்த எந்த விதத்திலே விதத்திலே இது தீவிரவாதமாக கருதப்படும் என்று அன்பு சகோதரர்களை யோசித்து ஒரு முஸ்லிம் நிச்சயமாக ஒரு காலம் தீவிரவாதியாக இருக்க முடியாது ஒரு முஸ்லிம் அல்லாஹுடைய தீனை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் எந்த நேரத்திலும் தீவிரவாதியாக மாற முடியாது என்ன சொல்லப்படுகிறது தெரியுமா இந்த முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழ்கிறார்களே இவர்கள் அடக்குமுறையால் வாள்களை கொண்டு இந்த உலகத்திலே மார்க்கத்தை பரப்பினார்கள் என்று சொல்லப்படுகிறது உண்மைதானே இந்த இஸ்லாம் வாழால் பரப்பப்பட்ட மார்க்கம் என்று ஆம் கேட்கிறேன் கண்ணியற்றுக்குரியவர்களே முஸ்லிம்கள் எத்தனையோ நாடுகளில் ஆட்சி செய்திருக்கிறார்கள் முஸ்லிம்கள் எத்தனையோ நாடுகளில் தங்களுடைய கொடிகளை பரப்ப விட்டிருக்கிறார்கள் இந்தியாவிலே ஆட்சி செய்தார்கள் மேலாக ஆட்சி செய்தார்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக உலகத்திலே எத்தனையோ மகாணங்களை மாகாணங்களை முஸ்லிம்கள் ஆண்டிருக்கிறார்கள் எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்வோம் இந்தியாவை ஆயிரம் ஆண்டுகள் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்களே வாலால் இஸ்லாம் பரப்பப்பட்டிருந்தது என்றார் இந்த இந்தியாவிலே வாழால் தான் அடக்குமுறைகளால் தான் வற்புறுத்துதலின் பெயரால் தான் இஸ்லாம் பரப்பப்பட்டதென்றால் இந்த இந்தியாவிலே எந்த இந்து இப்போது வாழ்ந்திருக்க முடியாது எந்த கிறிஸ்தவனும் வாழ்ந்திருக்க முடியாது ஸ்பெயினிலே எந்த கிறிஸ்தவர்களும் வாழ்ந்திருக்க முடியாது ஆனால் முஸ்லிம்கள் ஆட்சி செய்த நாளிலே முஸ்லிம்கள் ஆட்சி செய்த நாடுகளிலே சிறுபான்மையாகத்தான் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் இந்த ஒரு எடுத்துக்காட்டு போதாதா இன்னும் சொல்லுகிறார்கள் முஸ்லிம்கள் என்பவர்கள் கோபமானவர்கள் முஸ்லீம்கள் என்பவர்கள் தங்களுடைய மதம் மட்டும்தான் தங்களுடைய வழிபாட்டு தடங்கள் மட்டும்தான் இந்த பூமியிலே இருக்க வேண்டும் வேறு எந்த வழிபாட்டு தலங்களும் என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள் கொண்டவர்கள் என்று அதனால்தான் ராமர் கோயிலை இடித்து பாபர் மசிதை கட்டினார்கள் இன்னும் இவர்களுடைய நோக்கம் கோயில்கள் அனைத்தையும் இடித்து பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்பதுதான் என்றும் உலகத்திலே முஸ்லிம்கள் மீது குற்றச்சாட்டு சுமர்த்தப்படுகிறது சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது கண்ணியத்துக்குரிய நன்பு மாற்று மத சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன் முஸ்லீம்கள் வரலாறுகள் அப்படி எழுதப்பட்ட வரலாறுகள் அல்ல முஸ்லிம்களை வழிநடத்திய தலைவர்கள் இந்த சமூகத்தை அந்த கோட்பாட்டிலே வழிநடத்தவில்லை எடுத்துக்காட்டாக சில வரலாறுகளை சொல்லுகிறேன் இந்த உலகத்திலே ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட வரலாறுகளை சமர்ப்பிக்கிறேன் ஒரு பெண்மணி வருகிறார்கள் உமர் அவர்களே சலீஃபா அவர்களே அப்துல் அசீஸ் அவர்களே என்னுடைய உங்களுடைய நாட்டிலே உங்களுடைய ஆட்சியாளர் ஆட்சி செய்யக்கூடிய என்னுடைய நாட்டிலே என்னுடைய வீடு பள்ளிக்கு அருகிலே இருந்தது பள்ளியை அகலப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களுடைய ஆட்சியாளர்கள் என்னிடத்திலே வந்து முறையிட்டார்கள் உன்னுடைய வீட்டை கொடுத்தால் இந்த பள்ளியை நாங்கள் கட்டிக் கொள்வோம் நீளமாக என்று ஆனால் நான் அனுமதிக்கவில்லை அதன் காரணமாக நான் அனுமதிக்காத காரணத்தால் உங்களுடைய தலைவர்கள் என்னுடைய வீட்டை இடித்துவிட்டு பள்ளியை அகலமாக்கிவிட்டார்கள் உண்மையில் முஸ்லிம் தலைவர்கள் இஸ்லாமியை ஆட்சி செய்த சலீஃபாக்கள் மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் வீடுகளையும் என்றால் வரலாறுகள் எப்படி எழுதப்பட்டிருக்கும் ஆனால் உமர் அவர்கள் சொன்னார்கள் அப்துல் அசீஸ் உமர் அப்துல் அசீஸ் அவர்கள் சொன்னார்கள் பெண்மணியே அப்படியா என்னுடைய ஆட்சியாளர்களா அப்படி செய்தார்கள் நான் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்னுடைய ஆட்சியாளர்களை அழைத்து அவருடைய ஆட்சியாளர்களை அழைத்து சொல்லுகிறார் தோழர்களை செல்லுங்கள் எந்த வீட்டை இடித்து நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியை கட்டினீர்களோ அந்த அல்லாஹுடைய பள்ளியை இடித்து அந்த கிறிஸ்துவ பெண்மணிக்கு ஒரு வீட்டை கட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன வரலாறுகளில் வளர்ந்தவர்கள் முஸ்லிம்கள் அது மட்டுமா உமர் அவர்கள் இஸ்லாமிய ஆட்சியான இரண்டாவது பலஸ்தீனுக்கு செல்லுகிறார்கள் பாபர் மஸ் சாவியை வாங்கி முகத்திற்குள் நுழைவதற்காக ஒரு சர்ச்சிலே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது தொழுகையின் நேரம் வருகிறது உமர் அவர்கள் அவசர அவசரமாக வெளியே செல்லுகிறார்கள் கிறிஸ்துவ பாதிரிகள் சொன்னார்கள் உமரே இதுவும் அல்லாஹுடைய பள்ளிதானே இங்கேயும் அல்லாஹுவை வணங்கலாமே என்று உமர் அவர்கள் சொன்னார்கள் ரவிதா சில உமர் அவர்கள் சொன்னார்கள் அப்படியா நான் எனக்கு இல்லை இங்கே தொழுவதால் எனக்கு பிரச்சனையும் இல்லை நாளை மக்கள் வருவார்கள் அறியாமையின் காரணத்தால் உமர் தொழுத இடம் இது என்று இந்த கிறிஸ்துவ ஆலயத்தை பள்ளி என்று வாதிடுவார்கள் அதன் காரணமாக வெளியே சென்று தொழுகிறேன் என்று உமர் அவர்கள் வெளியே சென்று தொழுது உள்ளே வந்தார்கள் ஆட்சியாளர்களும் சரி இஸ்லாமிய வரலாறுகளும் சரி எங்குமே எந்த ஒரு மதத்தை புண்படுத்தியோ எந்த ஒரு மத கோட்பாட்டுகளை இழிவுபடுத்தியோ எந்த ஒரு மத தளங்களை இடித்தோ முஸ்லிம் முஸ்லிம் ஆட்சியாளர்களும் முஸ்லீம்களும் வளர்ந்ததில்லை அப்படிப்பட்ட எண்ணம் கூட அவர்களுடைய உள்ளத்திலே இல்லை எண்ணியக்குரியவர்களே யார் ராமர் கோயிலை இடித்து பாபர் மசிதை கட்டினார்கள் என்று பாபர் மீது குற்றம் சுட்டி சுமத்துகிறார்களே அந்த பாபர் தன்னுடைய மகன் உமாயுனை அழைத்து சொல்லுகிறார்கள் கைப்பட கடிதத்தை எழுது கொடுக்கிறார்கள் இன்னும் அந்த கடிதம் இந்திய நாட்டுடைய வரலாற்று வரலாற்று ஆய்வுகள் பாதுகாக்கப்படும் இடத்திலே பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ன சொன்னார்கள் தெரியுமா என்னுடைய மகன் ஹுமாயூனே உனக்கு நான் சொல்லுகிறேன் நான் சென்றதற்கு பிறகு இந்த நாட்டை நீ தான் ஆட்சி செய்வாய் இந்த நாட்டிலே எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் கோட்பாடுகளை சார்ந்தவர்களும் வாழ்கிறார்கள் அதனால் இந்த இந்த மாட்டிலே நாட்டிலே வாழக்கூடிய பெரும்பான்மையினர் இந்துக்கள் இவர்கள் மாட்டுக்கறியை அரித்து சாப்பிட மாட்டார்கள் இறைச்சிகளை அதிகமாக உண்ண மாட்டார்கள் என் மகனே அதன் காரணமாக இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய நீ உன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் இறைச்சியை நீ தவிர்த்துக் கொள் இப்படி வளர்ந்தவர்கள் ஆட்சியாளர்கள் ஒரு ஒரு மத கோட்பாட்டு ஒரு மத கோட்பாட்டை பின்பற்றக்கூடிய மக்கள் எங்குமே மனது காயப்படுத்தி விட காயப்படுத்தி விடக் கூடாது என்ற காரணத்திற்காக வாழ்ந்தவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களை எதை தீவிரவாதம் என்கிறார்கள் யாரை தீவிரவாதி என்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை உங்களுக்கு தெரியுமா இந்த மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தியவர்கள் மிகப்பெரிய கொலைகள் அட்டு செய்தவர்கள் உலகத்தில் இவரை போன்று யாருமே யாரையும் கொலை செய்திருக்க முடியாது ஹிட்லர் ஹிட்லர் லட்சம் மக்களை மக்களை கொலை செய்தவர் ஜோ இரண்டு கோடி மக்களை கொலை செய்தவர் மோசி என்பவர் இருபது மில்லியன் மக்களை கொலை செய்தவர் முசோலினி இத்தாலியிலே நாற்பது மேக்ஸ் மில்லியன் இரண்டு லட்சம் மக்களை கொலை செய்தவர் அசோகா கலிங்க போரிலே ஒரு லட்சம் மக்களை கொலை செய்தார் இராக்க போரிலே ஒரு நாட்டின் மீது அநியாயமாக தாக்குதல் தொடுத்து அந்த நாட்டின் குழந்தைகள் ஐந்து லட்சம் குழந்தைகளை கொலை செய்தவர் ஜார்ஜ் ஆப்கானிஸ்தான் இன்னும் முஸ்லிம் நாடுகளில் நடந்த தாக்குதல்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் ஜார்ஜ் புஷ் அமெரிக்கா கண்ணியத்துக்குரியவர்களே இந்த பட்டியல் இருக்கிறது இந்த பட்டியலில் ஒருவர் செய்த எடுத்துக் கொள்ளுங்கள் இன்று முஸ்லீம் அமைப்புகள் முஸ்லீம் தீவிரவாத அமைப்புகள் அளிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்தாலும் கூட இந்த மேலே மற்ற மதத்தார்களால் கிறிஸ்தவர்களால் யூதர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டு இத்தனை கோடி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே அதில் ஒருவர் செய்த கொலைக்கு நூற்றுக்கு நாற்பது சதவீதம் கூட முஸ்லீம்கள் வேண்டும் என்றே முஸ்லிம்களின் மீது போடக்கூடிய அவமான சொல் வன்னியற்றுக்குரியவர்களே இந்த அவமான சொல்லை பயன்படுத்துவர்கள் இதை பார்த்துக் கொள்ளட்டும் இதை கொண்டு படிப்பினைகள் பெற்றுக் கொள்ளட்டும் ஒரு முஸ்லீம் அநியாயமாக ஒரு கொலை ஒரு உயிரை கொலை செய்ய மாட்டான் ஒரு முஸ்லிம் அநியாயமாக ஒருவரை கொலை செய்ய மாட்டான் தெரியுமா அவனுடைய திருக்குர் ஆன் அவனுக்கு வழிகாட்டக்கூடிய குர் அவனுக்கு அப்படிப்பட்ட போதனைகளை கொடுத்திருக்கிறது மண் கத்தல நர்ஸ்ஸன் எவன் ஒருவன் ஒரு உயிரை கொலை செய்கிறானோ வி வைரி நர்சிம் அவ் ஃபசாதின் ஃபில் ஆறு இந்த பூமியிலே குழப்பம் மனுவி கிண்டானோ ஃபக்க அன்னம்மா கத்தலன்னா ஒரு உயிரை கொலை செய்தால் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் கொலை செய்ததற்கு சமம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் தீவிரவாதம் என்ற வார்த்தையை போடுவதற்கு எப்படி இவர்களுக்கெல்லாம் மனம் வருகிறது என்று தெரியவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே கண்ணியத்துக்குரியவர்களே ஏன் இதை இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால் இந்த மீடியாக்கள் மூலமாகவும் இன்று உலகளாவிய அளவிலே பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம் கமல்ஹாசன் என்ற ஒரு நடிகரின் மூலமாக எடுக்கப்பட்ட இந்த படம் முஸ்லிம்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது இதை வேண்டுமென்றே முஸ்லிம்கள் தடுக்கிறார்கள் இது வேண்டுமென்றே முஸ்லிம்களின் மூலமாக நடத்தப்படும் போராட்டங்கள் கிளர்ச்சிகள் என்று சில அமைப்புகள் சில எதிர் எதிர்ப்பு அமைப்புகள் பேசிக் கொண்டிருக்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த படம் வெளியே வந்தால் இந்த இந்த படம் பார்க்கப்பட்டால் என்ன ஒரு நிகழ்வு நடக்கும் தெரியுமா என்ன ஒரு நிகழ்வு இந்த படத்திலே எடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா இந்த படத்தை பார்த்தாலே உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் தீவிரவாத எண்ணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருப்பவர்கள் என்று ஒரு ஒரு குரானை படிக்கிறாரா தொழுகிறாரா தொழுது முடித்துவிட்டு ஒருவரை கொள்ளுகிறாரா என்ன சொல்ல வருகிறார்கள் இவர்கள் தொழுவார்கள் குரான் ஓதுவார்கள் எதற்காக தீவிரவாதம் நடத்துவதற்காக இவர்கள் முஸ்லிம் என்ற வேஷத்தில் இருப்பார்கள் தொழுவார்கள் குரான் இவர்கள் தீவிரவாதிகளாகத்தான் இந்த உலகத்திலே தங்களுடைய கொள்கைகளையும் எண்ணிக்கைகளையும் எண்ணங்களையும் வகுத்துக் கொண்டிருப்பார்கள் என்று முல்லா உமர் என்ற ஒரு ஒரு நியாயவாதி என் நாட்டிலே வாழக்கூடிய உசாமா பில்லேடன் கொலை செய்தான் அநியாயமாக இரட்டை கோபுரங்களை இடித்தார் என்று நீங்கள் சான்றுகளை கொடுத்தால் நான் உனக்கு பிடித்து தருகிறேன் உசாமா பில்லேடன் என்று எந்த ஒரு கூறினாரோ அந்த ஒரு நியாயவாதி கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் தீவிரவாத கலங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் என்று கோயம்புத்தூரையும் மதுரையையும் ஞாபகப்படுத்தும் வழியாக முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுடைய அந்த தீவிரவாத எண்ணங்கள் மட்டும்தான் இந்த பூமியிலே இருக்கிறது இவங்க உள்ளத்திலே என்ற ஒரு கவடத்தை இவர் விதிக்க வருகிறாரே இதை எப்படி ஒரு முஸ்லீம் எப்படி ஒரு மனிதன் இதை ஏற்றுக்கொள்ள முடியும் கண்ணியத்துக்குரியவர்கள் உனக்கு ஒரு ஒரு கதாநாயகராக படத்தை எடுப்பதற்கு ஒரு பெயர் தேவையா லட்சம் முஸ்லிம்களை கொலை அந்த வைத்து ஒரு ஒரு உனக்கு அப்படி பெயர் தேவையா முஸ்லிம்களை கலவரங்களின் மூலமாக பெண்களையும் குழந்தைகளையும் கொண்டாடி நரபலி மோடி அவனை வைத்து ஒரு படம் எடு அதற்கு பதிலாக முஸ்லிம்கள் தான் இதற்கு என்று இப்படிப்பட்ட ஒரு வேஷத்தை இப்படி ஒரு பழி சொல்லை முஸ்லிம்களின் மீது போட்டால் முஸ்லிம்களின் உணர்ச்சிகள் ஒரு காலம் தயாராக ஒரு காலம் ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் உண்மையில் உணர்ச்சிகள் கிளர்ச்சி அடைவார்கள் உண்மையில் முஸ்லிம்களுடைய உள்ளங்கள் தூண்டப்பட வேண்டும் முஸ்லிம்கள் கிளர்ச்சி செய்ய வேண்டும் முஸ்லிம்கள் போராட வேண்டும் இந்த உலகம் எல்லாம் முஸ்லிம்களுடைய தொழிலே இதுதான் என்று பார்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே எதிரி சக்திகள் முஸ்லிம்களின் கிளர்ச்சிகளை தூண்டுவிப்பதற்காக இப்படி ஒரு காரியங்களை செய்கின்றன அது ஒரு புறம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நேரத்திலே ஒரு முஸ்லீம் நிலைப்பாடு என்ன அல்லா சொல்லுகிறான் ஈமான் கொண்டவர்களே பொறுமையை கையாளுங்கள் நீங்கள் பொறுமையோடு இருங்கள் பொறுமையை ஏவுங்கள் நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் உணர்ச்சிகள் தூண்டப்படுகிறது என்ற காரணத்தால் உலகம் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது உலகம் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய கிளர்ச்சிகள் தூண்டப்பட்டு நீங்கள் வெடிக்க வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் எண்ணுகிறார்கள் அப்படி ஒரு நிகழ்வு இந்த பூமியில் நடந்துவிடக் கூடாது அல்லாஹு ரபுல் ஆலமின் இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்வான் ஆம் உதவி கொண்டிருக்கிறோம் என்று பெருமைப்படும் அளவிற்கு ஒரு சம்பவம் நடந்துள்ளது இதை முஸ்லிம் அமைப்புகள் ஒற்றுமையாக இருந்து கோரிக்கை வைத்தவுடன் இந்த நாட்டு அரசு அதை ஏற்று அதை தடை செய்திருக்கிறது இது இவர்களுடைய நாட்டம் அல்ல அல்லாஹூர் அபுல் ஆலமின் இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றான் அல்லாஹூர் அபுல் ஆலமின் இந்த நாட்டங்களை இந்த எதிர்ப்புகளை அல்லாஹ் தீர்ப்பதற்கு வழிகளை முஸ்லிம்களுக்கு அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றான் நிச்சயமாக அல்லாஹுடைய முழு உதவியும் இந்த சமுதாயத்திற்கு விரைவில் வரும் உஷா அல்லாஹ் அபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட நாளை விரைவுபடுத்துவோம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஒரு படம் நிச்சயமாக அல்லாஹ் பிரார்த்தனை செய்வோம் அல்லாஹுர் அபுல் ஆலமீனுடைய உதவியுடன் இந்த படம் நிச்சயமாக இந்த உலகத்திலே வெளியே வராது வெளியே வந்தாலும் இப்படி எந்த நோக்கத்திலே இந்த படம் எடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் ஒரு காலம் நிறைவேறாது முஸ்லிம்கள் என்பவர்கள் கோழைகள் முஸ்லிம்கள் என்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எதையும் எடுத்துக் கொள்வார்கள் என்ற இருந்த காலம் போகி தூங்கிக் கொண்டிருந்த முஸ்லிம்கள் இப்போது விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த விழிப்பு வெறும் போராட்டங்களில் மட்டும் இருக்கக்கூடாது இந்த விழிப்பு வெறும் கிளர்ச்சிகளில் மட்டும் இருக்கக்கூடாது இந்த அல்லாஹுடைய தீனை அல்லாஹுடைய மார்க்கத்தை அல்லாஹுடைய நிலைநாட்டும் வரை இந்த விழிப்பு தங்களுடைய கண்களை மூடக்கூடாது கண்ணியத்துக்குரியவர்கள் ஈமானிலே மாநில இறையற்றத்திலே அல்லாஹுடைய பின்பற்றக்கூடிய அந்த வேகத்திலே இந்த போராட்டங்களை விட இந்த கிளர்ச்சிகளை விட நம்முடைய வேகம் அதிகமானால் அல்லாஹ் விடத்திலே நெருங்குவதிலே அல்லாவுடைய மார்க்கத்தை எடுத்துக் கொள்வதிலே அல்லாவால் தடை செய்யப்பட்ட காரியங்களை நம்மிடத்திலிருந்து விலக்கிக் கொள்வதிலே நம்முடைய வேகம் அதிகமானால் நம்முடைய முன்னதாகவே அந்த உதவி செய்து முடித்திருப்பான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் நீங்கள் சஞ்சலம் கொள்ளாதீர்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் மூமின்களாக வாழ்ந்தால் நாம் கோழைகளல்ல கண்ணியற்றக்குரியவர்களே இந்த உலக சமூகம் இந்த வார்த்தையிலிருந்து படித்துக் கொள்ளட்டும் காலிதின் ஒலி அது அல்லாஹ் அணுகும் மிகப்பெரிய அரசனை பார்த்து கிறிஸ்துவை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள் அது அல்லாஹ் அணு வாரதா அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக விஸ்துமே என்ன முஸ்லிம்கள் என்பவர்கள் கோழைகள் முஸ்லிம்கள் என்பவர்கள் பயப்படுபவர்கள் என்று எண்ணி യും വളോ അത് പോ മരണത്തെ നേസിക്കൂടിയ കൂട്ടത്തെ നാട്ട് വരുമ്പ എ നോക്കമ അത് எங்களுடைய குறிக்கோளும் அதுதான் இந்த உலகத்திலே அமைதி பரவ வேண்டும் இந்த உலகத்திலே வன்முறைகள் அடைக்கப்பட வேண்டும் இந்த உலகத்திலே தீவிரவாதம் தலைத்தோங்க கூடாது அப்படி தலை தலைத்தோங்கினால் வன்முறைகள் எழுந்தால் அதை தடுக்கக்கூடிய முதலாளாக இந்த முஸ்லிம் இருப்பான் என்பதுதான் அல்லாஹுடைய தீன் ஒரு முஸ்லிமை வழிநடத்தக்கூடிய ஒரு வழிபாதை